ஏசப்பா யாருன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால், அங்கே படிக்கும்போது தான் ஏசப்பா யாருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் எல்லாம் ரொம்ப ஹிந்து வைராக்கியமான குடும்பத்தில் நாங்கள் பிறந்து வளர்ந்தோம். எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே வந்து ஹிந்து முறையின்படி எல்லா சாமி கும்பிட்றபடி அந்த வழிமுறைகள் தான் எங்களுக்கு தெரியும். நான் படித்தது Christian ஸ்கூல் ஆனதுனால அங்கே வந்து ஏசப்பாவை நான் தெரிந்து கொண்டேன். இது மாதிரி எல்லா ஃப்ரைடேஸ்லேயும் வந்து கிதியோன்ஸ்லேருந்து வந்து அங்கே ப்ரேயர் நடத்துவாங்க. நான் வந்து மனம் திரும்பினதே அந்த சின்ன New Testament, red colour New Testament, அந்த கிதியோன் பைபிள் மூலமாக தான் நான் வந்து ஆண்டவரை நான் யாருன்னே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டது. ஏன்னா அதுலேருந்து தான் சாங்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலேருந்து ப்ராவர்ப்ஸ் அதெல்லாம் சொல்லி கொடுத்து, அந்த சங்கீதமும் அந்த நீதிமொழிகள் அந்த பாடங்கள்லாம் சொல்லி கொடுத்து, அது மாதிரி மேத்யூ அந்த மாதிரி எல்லா சாப்டர்ஸு, மத்தேயு, மார்க்கு, லூக்கா அந்த மாதிரிப்பட்ட சாப்டர்ஸ்லேருந்து ஏசப்பா செய்து தந்த எல்லா விதமான அற்புதங்கள், அதிசயங்கள், ஏசப்பா யார், அவருடைய பிறப்பு அதெல்லாமே எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் ஒன்று சொன்னாங்க என்னென்னா, ஏசப்பா எவ்வளவோ பெரியவர், அவர் தான் இந்த உலகத்திலேயே என்ன செய்ய சர்வ